Nee Naan Kaadhal சீரியல்ல இப்ப முரளி என்ன பண்ணியிருக்கிறாப்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, raghav அபியோட ரூம்ல ஒரு ரெக்கார்டர் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா முரளிக்கு இப்ப கொஞ்சம் சந்தேகம் இருக்கு இல்லையா? அது மட்டும் இல்ல, நம்ம சுந்தரியும் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க வேணும்னே நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க இல்லையா? அதனால ரூமுக்குள்ள அவங்க என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு தெரியுங்கிறதுக்காக ரெக்கார்டர் வச்சிடுறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, இங்க மல்லிகைப்பூவும், அல்வாவும் நம்ம raghav வாங்கிட்டு வந்து அபிக்கு குடுத்தாங்க இல்லையா? எல்லாருக்கும் மத்தியிலயும். ஆனா ரூமுக்குள்ளார ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறதையும், அந்த பத்திரத்த கிழிச்சு abi போடுறது எல்லாமே வந்து அந்த ரெக்கார்டர்ல ரெக்கார்ட் ஆயிடுது. நம்ம முரளி அந்த ரெக்கார்டர எடுத்துக்கிட்டு வந்து சுந்தரியும், முரளியும் கேட்கறாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா, சண்டை போட்டுக்கிறது உறுதியாயிடுச்சு. நம்ம முரளிக்கு பயங்கர சந்தோ சந்தோஷம். அது மட்டும் இல்ல, அஞ்சலிக்கு குழந்தை பொறந்த உடனே நான் இங்கேருந்து கெள போயிடுவேன் அப்படின்னு abi சொல்றதும் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ரெக்கார்டர்ல ரெக்கார்ட் ஆயிருக்கு. ஆக மொத்தத்துல அப்ப அபியும் ராகவும் ஒண்ணா வாழல அப்படிங்கிறத நம்ம முரளி தெரிஞ்சுக்கிட்டாப்ல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்ல என்ன செய்ய போறாப்லன்னு.